ஒரு நிமிடம், இதை அலட்சியம் செய்யாதே. இது தளர்ந்த இருதயங்களுக்கானது. முன்பு போல உடல் ஒத்துழைக்காத, பலம் குறைந்து போன, காலத்தின் போராட்டங்களால் மனம் சோர்ந்து போன உனக்கான செய்தி இது. என் மகனே, மகளே, உன் பலவீனங்களில் நான் உனக்கு பலன் தருகிறேன். உன் உள்ளத்தின் வேதனைகள் எனக்கு தெரியும். வயது ஏறுவதின் கஷ்டங்களை நீ அனுபவிக்கிறாயல்லவா? ஒரு காலத்தில் ஓடி ஆடி வேலை செய்த உடலுக்கு இப்போது வலிகுகள்தான். மனம் வேகமாகச் சோர்வடைகிறது. வேறு யாரும் காணாத துக்கங்களை நீ உள்ளுக்குள் வைத்திருக்கிறாய். இவ்வளவு நாள் நீ பலரை உன் தோளில் சுமந்தவன். ஆனால் இன்று உனக்காக காரியங்களைச் செய்ய மற்றவர்களின் உதவியை நாடும்போது அது உன் பெருமையை நோகடிக்கிறது என்றும் எனக்கு தெரியும். ஆனால் தெளிவாகக் கேள், உன் வேகமோ உன் உழைப்போ அல்ல உன் மதிப்பை தீர்மானிப்பது. உன் மதிப்பு உன் திறமையில் இல்லை, அது என்னிடத்தில் உள்ளது. என் கிருபை உனக்கு போதும்.